வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் போலி ஆவணம், போலி ஜிஎஸ்டி ரசீதுகளை தயாரித்து பல கோடி ரூபாய் மதிப்பில் ஜிஎஸ்டி வரி மோசடி நடப்பதாக சென்னை ஜிஎஸ்டி கமிஷனர் அலுவலகத்திற்கு புகார் வந்தது. அதைத் தொடர்ந்து ஜிஎஸ்டி கமிஷனர் நாசர் கான் தலைமையிலான அதிகாரிகள் ஆம்பூரில் ஹாஃபிசுர் ரஹ்மான், வயது நாற்பத்தி எட்டு என்பவரின் அலுவலகத்தில் அதிரடியாக ரெய்டு நடத்தினர். அவர் போலி ஆவணம், ஜிஎஸ்டி ரசீதுகளை போலியாக தயாரித்து சில வர்த்தக நிறுவனங்களுக்கு வழங்கி மோசடியில் ஈடுபட்டது உறுதியானது. இதன்படி அவர் குறுகிய காலத்தில் இருநூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் போலி ஆவணம், போலி ஜிஎஸ்டி ரசீதுகளை வழங்கியதன் மூலம் பதினோரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரை ஹாஃபிசுர் ரஹ்மான் கமிஷன் பெற்றது தெரியவந்தது. ஹாஃபிசுர் ரஹ்மானை அதிகாரிகள் கைது செய்து சென்னை எக்மோர் பொருளாதார குற்றப்பிரிவு சிஜேஎம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அவரை பதினான்கு நாட்கள் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். மன்னார்குடி முத்துமாரியம்மன் கோவிலில் ஆவணி திருவிழா செப்டம்பர் ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. மன்னார்குடி வாமணி ஆற்றங்கரையில் உள்ள கைலாசநாதர் கோவிலில் இருந்து மேளதாளம் இசைக்க ஊர்வலம் துவங்கியது. சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் சுமந்து முக்கிய வீதிகள் வழியாக சென்று கோவிலை அடைந்தனர். பின்னர் முத்துமாரியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க அம்மனை தரிசித்து மனமுருகினர்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தக்காளி மார்க்கெட்டிற்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து தினமும் முன்னூறு டன் தக்காளி வரத்து உள்ளது. பருவமழை பொழிவினால் தக்காளி விளைச்சல் அதிகரித்து வரத்து அதிகரித்துள்ளது. தக்காளி வரத்து அதிகரித்ததால் கிலோ எட்டு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். பதினைந்து கிலோ கொண்ட ஒரு கூடை தக்காளி நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த மாதங்களில் கிலோ நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனையானது. விலை கடுமையாக குறைந்ததால் தக்காளி விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டது. உழவர் சந்தையைப் போல் தக்காளிக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் வரும் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரியுடன் நிறைவு பெறுகிறது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு இன்று சுப்பிரபாதம், அர்ச்சனை, தோமாலை ஆகிய நித்திய பூஜைகளுக்கு பிறகு கோவிலில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெற்றது. வழக்கமாக ஏழுமலையான் கோவிலில் தெலுங்கு வருடப்பிறப்பு, ஆடிவார ஆஸ்தானம், வருடாந்திர பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னதாக வரும் செவ்வாய்க்கிழமைகளில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெறும். இந்த ஆண்டிற்கான பிரம்மோற்சவம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்க உள்ளதால் இன்று கோவிலில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெற்றது. மூலவர் கருவறை பட்டு துணியில் மூடிய பின்னர் கோவில் முழுவதும் சுத்தம் செய்து பச்சை கற்பூரம், கிச்சிலி கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், திருச்சூரணம் உள்ளிட்ட மூலிகை கலவை தெளிக்கப்பட்டது. இதனால் காலை ஆறு மணி முதல் நடை அடைக்கப்பட்டது. காலை பதினோரு மணிக்கு மேல் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஏற்பாடுகள் அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு தலைமையில் நடைபெற்றது.